Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்துல இயல் 2 கவிதை பிழை தான் பார்க்க போறோம். டாபிக் பார்த்தீங்கன்னா பராபர கண்ணி. பாக்ஸ் கண்டென்ட்ல இம்பார்ட்டன்ட் எதுவும் கிடையாது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட உயிர் போல எல்லா உயிரும் தம்முடையது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி சான்றோருக்கு நான் என்ன பண்ணணும், ஏவல் செய்யணும். அதாவது தொண்டு, ஏவல் அப்படின்னா தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? செய்வேன் பராபரமே, பராபரமே அப்படின்னா மேலான பொருளே அப்படின்னு அர்த்தம். ஸோ அடுத்தது பாருங்க, தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை மிக்க, குளிர்ந்த கருணை மிக்கவங்களுக்கு நான் வந்து செய்யணும். கூர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிகுதி. ஓகேவா? ஸோ செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. ஸோ செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. அடுத்ததா ஏவல் என்பது தொண்டு. ஓகேவா? அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே அப்படிங்கிறாரு. ஸோ அன்பர்களுக்கு பணி செய்யற மாதிரி என்ன ஆளாக்கி விட்டு விட்டால் போதும், இன்ப நிலை வந்து எனக்கு தானாவே வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே அப்படிங்கிறாரு. சோ எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத தவிர எனக்கு வந்து வேற எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ யார் சொல்றாருன்னு பாருங்க, தாயுமானவர் சொல்றாரு. இந்த மாதிரி பராபரமே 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 அப்படின்னு வந்துருச்சுனாலே அது வந்து தாயுமானவர். ஸோ வந்து மேற்கோள்கள் கொடுப்பாங்க. ஸோ அன்பர் பணி செய்ய ஆளாக்கி விட்டு விட்டால் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது இதுல பாருங்க, அந்த லைன் கொடுத்துட்டு இது யார் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தாயுமானவர் போட்டுருங்க. ஸோ அடுத்ததா சொல்லும் பொருள்னு பார்த்துடலாம். பணி என்பது தொண்டு, எய்தும் என்பது கிடைக்கும், எல்லாரும் அப்படிங்கிறது எல்லா மக்களும், அல்லாமல் அல்லாமல் அப்படிங்கிறது அதை தவிர, அதாவது அதை தவிர வேறொன்று அறியேன் பராபரமே அப்படிங்கிறாரு. அடுத்தது பாருங்க, அடுத்ததா பாருங்க நூல்வெளி. இப்பாடலை எழுதியவர் தாயுமானவர். திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். இப்பகுதி தாயுமானவர் பாடல்கள் என்னும் நூலில் உள்ளது. இந்நூலை தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றுவர். இது வந்து கண்டிப்பா வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பாருங்க, அதாவது தாயுமானவர் பாடல்களை வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்பாடல்கள் பராபர கண்ணி என்னும் தலைப்பில் உள்ளன. கண்ணி என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா 2 அடிகள்ல பாடப்படுற பாடல் வகை அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்பாங்க. அடுத்ததா கவிதை பிழையில நீங்கள் நல்லவர் இயல் 2. வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது, கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள், சிறகுகளின் மீது எழுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுவீர்கள், அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றி விடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றி தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். ஸோ இங்க பாருங்க, நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லவர் அப்படின்னு வந்தாலே கலீல் கிப்ரான் தான். அடுத்ததா சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். சுயம் என்பது தனித்தன்மை, உள்ளீடுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உள்ளே இருப்பவை. நெக்ஸ்ட் நூல்வெளி. கலீல் கிப்ரான் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். இப்பாடப்பகுதி கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி அப்படின்ற நூல்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா பாருங்க, பசுப்பினி போக்கிய பாவை. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான வந்து டாபிக், இயல் 2 நாடகம். பாருங்க, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்துவிடும் சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா பாரதியார் சொல்லியிருக்காரு. ஸோ இங்க பாருங்க, இது ஞாபகமா வச்சுக்கோங்க. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம் சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஃபர்ஸ்ட் நாடகம் பாருங்க. காட்சி 1ல யார் இடம் பெற்றாங்கன்னா மணிபல்லவ தீவு இடம். கதை மாந்தர்கள் பாத்தீங்கன்னா மணிமேகலையும் தீவத்திலகையும். இது ரொம்ப வந்து முக்கியமான அந்த டாபிக். மணிமேகலை இருந்து ஒரு 2 கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரலாம். ஓகேவா? ஸோ பாருங்க, தீவத்திலகைகள் வந்து வராங்க. ஸோ நான் பூம்புகார் நாட்டை வந்து சேர்ந்தவள், என்னோட பேர் வந்து மணிமேகலை, மணிமேகலா தெய்வம் என்னை வந்து இங்க கொண்டு வந்து சேர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தீவதிலகை கிட்ட சொல்றாங்க. எங்க வந்து கொண்டு சேர்த்ததுன்னு பாத்தீங்கன்னா மணிப்பல்லவத்தீவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு. ஓகேவா? ஸோ இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். என் பெயர் தீவதிலகை, நான் இத்தீவையும் இதில் உள்ள புத்த பீடிகையையும் காவல் செய்து வருகிறேன். பெருமை மிக்கவர்கள் மட்டுமே இந்த தீவுக்கு வந்து வர முடியும் அப்படின்னு. சோ அத்தகைய பெருமை என்ன பண்ணிருக்க, நீ பெற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு யார சொல்றாங்கன்னா மணிமேகலைய சொல்றாங்க. அடுத்ததா தீவதிலகை சொல்றாங்க பாருங்க.
கோமுகி அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். ஓகேவா? பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால இப்பொய்கை வந்து கோமுகி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்ததா பாருங்க, தீவதிலகை வைகாசி திங்கள் முழுநிலவு நாள்ல இப்பொய்கை நீரின் மேல ஒரு அரிய பாத்திரம் தோன்றும். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு முக்கியமானது. ஸோ எந்த நாள்ல தோன்றுதுன்னு பாத்தீங்கன்னா வைகாசி திங்கள் முழு நிலவு நாள்ல வந்து அந்த அரிய பாத்திரம் தோன்றும். எங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த பொய்கை சொல்லியிருக்க இல்லையா, ஸோ அந்த பொய்கையில தோன்றுமா. அது ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி என்னும் பாத்திரம் ஆகும். அந்த அமுத சுரபிங்கிறது யார் கையில இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஆபுத்திரன் கையில இருந்துச்சு. ஸோ அடுத்ததா பாருங்க, பொய்கை நீருக்கு மேல் வந்து அப்பாத்திரம் வந்து தோன்றுது. தோன்றும் போது மணிமேகலை வந்து என்ன பண்றாங்கன்னா அதை வணங்கி கையில எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா பூம்புகாருக்கு மறுபடியும் திரும்பிடுறாங்க. அதை வந்து அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பாத்திரத்தை பெற்றுக்கொண்டு மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா பூம்புகாருக்கே திரும்பிடுறாங்க. ஸோ எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆதிரை கிட்ட உணவு பெறறதுக்காக போடுறாங்க. ஸோ காட்சி 2 பாருங்க. இடம் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரையோட இல்லம். கதை மாந்தர்கள் யாருன்னா ஆதிரை, மணிமேகலை. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா யார்கிட்ட மணிமேகலை வந்து உணவு பெற்றாள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ஆதிரை கிட்ட. ஓகேவா? ஸோ அடுத்ததா ஆதிரையின் வீட்டு வாயில மணிமேகலை கையில வந்து அமுத சுரபியோட நிக்கிறாங்க. மணிமேகலை வந்து சொல்றாங்க, ஆதிரை கேட்கிறாங்க யார் நீங்கன்னு கேட்கும்போது இவ்வூரில் வாழ்ந்த கோவலன் மாதவி ஆகியோரின் மகள் நாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கோவலன் மாதவி யாருன்னு பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தோட தொடர்புடையவங்களா வருவாங்க. ஸோ உங்களுக்கு நீங்க சிலப்பதிகாரம் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த ரெண்டு கதாபாத்திரமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களின் சிறப்பை அறிந்து இப்பாத்திரத்துல உணவு பெற வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ என்ன பண்றாங்கன்னா ஓ அப்படியான்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பேசுறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ அந்த பாத்திரத்துல என்ன பண்றாங்கன்னா அந்த உணவை வந்து இடுறாங்க. ஸோ உணவை இட்ட பிறகு என்ன பண்றாங்கன்னா இந்த பாத்திரத்துல உணவை வச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து பசி நோய் என்ற வந்து போக்க போறேன், அந்த பசி நோய் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஆதிரை அமுத சுரபியில் உணவை இடுகிறாள். பின்னர் பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கும் உணவிடுகிறாள். ஓகேவா? ஸோ என்ன பண்றாங்கன்னா மணிமேகலை வந்து அந்த அமுத சுரபியை எடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா சிறைச்சாலைக்கு போறாங்க. போயிட்டு உணவு இடுறாங்க. ஸோ அப்ப பாத்தீங்கன்னா அந்த சிறை காவலர் வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா அந்த மன்னர் இருப்பார் இல்லையா, ஸோ இது வந்து காட்சி 3ல இடம்பெறுறது. ஸோ மன்னர் கிட்ட போயிட்டு என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து கையில சின்ன பாத்திரம் தான் வச்சிருக்காங்க, ஆனா வந்து அதுல இருந்து அள்ள அள்ள குறையாம என்ன பண்ணுது உணவு வந்து வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும்போது அப்படியா, அப்படி ஒரு பெண் இருக்காங்களா, என்கிட்ட அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்ன பண்றாங்கன்னா மணிமேகலை வராங்க. வரும்போது சிறைச்சாலையில என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து எப்படி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அதை பாருங்க, மணிமேகலை தனக்கு அமுத சுரபி கிடைத்த வரலாறை வந்து கூறா. சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் கேட்கும்போது, சிறைச்சாலையில் தண்டனை பெற்றுள்ளவர்கள் திருந்தி வாழ வழி காண வேணும், சிறை கோட்டம் அறக்கோட்டமா மாறணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த வரிகள் வந்து ரொம்பவே முக்கியமானது. சிறை கோட்டம் அறக்கோட்டமாக வந்து மாற வேண்டும் சொல்லிட்டு சொன்னவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மணிமேகலை சொல்லியிருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா கற்றவை கற்றவைலாம் இம்பார்ட்டன்ட் எதுவும் கிடையாது, அவ்வளவுதான் இதுல இருக்க முக்கியமானது. அடுத்தது பாருங்க, இயல் 2 பாதம். ஸோ பாதம் இதுல பாத்தீங்கன்னா வெறும் கதை மட்டும்தான் இருக்கு. ஸோ இதுல வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. அடுத்ததான் நூல்வெளி பாருங்க. பாதம் அப்படிங்கிறது எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களால இயற்றப்பட்டது. தற்கால தமிழ் எழுத்தாளர்கள்ல குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். இவர் வந்து பாத்தீங்கன்னா உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் முதலிய ஏராளமான நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. எஸ் ராமகிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா, அந்த பாண்டவர்கள் பத்தி ஒரு கதை எழுதலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதை நினைக்கும் போது என்ன பண்றாருன்னா, தேசாந்திரின்ற ஒருத்தர் அதுல இருந்து நம்ம இன்னொரு கதையை வந்து அதாவது முளைச்சு எழுதுவாங்க இல்லையா? ஸோ இன்னொரு கதை அதுல இருந்து முளைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி எப்படின்னா சிலப்பதிகாரத்துல இருந்து மணிமேகலை முளைச்சது அப்படிங்கிற மாதிரி. ஸோ தேசாந்திரி அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா இன்னொரு கதையை வந்து எழுதுறாரு. ஓகேவா? அதுதான் வந்து கால் முளைத்த கதைகள். ஸோ இப்படி உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கோ ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா ஸோ இதுல பாருங்க, ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல் பாத்தீங்கன்னா 6 வகைப்படும்ங்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேவா? ஸோ ஒரு பெயரை இட்டு கூப்பிடுறது, அதாவது வந்து ஒன்றுக்கு பேர் வைக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ அதனோட இடம், இந்த இடத்தினோட பேரு, ஸோ அது எல்லாமே வந்து பெயர்கள்ல தான் வரும். ஸோ இனிப்பு பாத்தீங்கன்னா இனிப்புல ஒரு பலகாரம் இருக்குதுன்னா இந்த லட்டு, இதெல்லாமே ஒரு பெயர் தான். ஓகேவா? ஸோ அது எல்லாமே வந்து இப்ப பார்க்கலாம். பொருட்பெயர் என்னன்னு பாருங்க, ஒரு பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா உயிருள்ள பொருளையும் உயிரற்ற பொருளையும் குறிக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நாற்காலின்னு பாத்தீங்கன்னா 4 கால்களை உடையது நாற்காலி. ஸோ வந்து ஒரு பெயரை குறிக்கிறதுனால அது வந்து, அதாவது ஒரு பொருளை குறிக்கிறதுனால அது வந்து பொருட்பெயர் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இடப்பெயர். ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு பள்ளியில நான் இருக்கேன், இந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு இடத்தின் பெயரை குறிக்கிறதுனால அது வந்து இடப்பெயர். நெக்ஸ்ட் காலப்பெயர் பாத்தீங்கன்னா ஒரு காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். ஒரு சித்திரை ஆண்டு, சித்திரை, ஸோ இது வந்து இந்த வாரத்துல நான் வந்து ஊருக்கு போறேன், ஸோ அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து காலத்தை தானே குறிக்குது. ஸோ அதெல்லாமே வந்து நேற்று, இன்று, நாளை இது எல்லாமே வந்து காலப்பெயர்ல வரும். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, சினை பெயர் பாத்தீங்கன்னா பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினை பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கண், காது, மூக்கு இது எல்லாமே வந்து சினை பெயர்ல தான் வரும். ஸோ இலையில பாத்தீங்கன்னா ஒரு செடியில அதனுடைய இலை அப்படிங்கிறது, ஒரு வேர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு தண்டு. ஸோ இது எல்லாமே வந்து அதனுடைய சினை உறுப்புகளை தானே சொல்லுது. ஸோ அதனால வந்து அது சினை பெயர் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பண்பு பெயர் பாருங்க. பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். அதாவது வட்டம்ங்கிறது பாத்தீங்கன்னா வட்டமா இருக்கிறதுனால அது வட்டம். ஓகேவா? ஸோ அதனால அதனுடைய பண்பை சொல்றது. ஓகேவா? செம்மை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா செழுமையை குறிக்கிறது. ஸோ நன்மை அப்படிங்கிறது ஒரு நல்லது நடக்கிறது இல்லையா? ஸோ இது எல்லாமே குறிக்கிறது அதனுடைய பொருளை குறிக்கிறது வந்து பண்பு பெயர் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா தொழில் பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். ஓகேவா? ஒரு தொழில் அப்படின்னா பாருங்க, படித்தல், ஆடுதல், நடத்தல். ஸோ இது எல்லாமே வந்து தல் தல்னு முடியுது பாருங்க. ஸோ தல் தல் முடிஞ்சாலே அது வந்து வாழ்தல், வைதல் இது எல்லாமே வந்து தொழில் பெயர்ல தான் வரும். ஸோ அடுத்தது பாருங்க, அறுவகை பெயர்களுக்கான சான்றுகளை தொடரில் அமைத்து எழுதுவோம். காவியா புத்தகம் படித்தாள். ஸோ இந்த புத்தகம் அப்படிங்கிறது ஒரு பொருள் இல்லையா? ஸோ அதனால வந்து அது பொருட்பெயர். நெக்ஸ்ட் காவியா பள்ளிக்கு சென்றாள். எங்க போனா அப்படின்னு பாருங்க. ஸோ அது வந்து ஒரு பிளேஸை குறிக்கிறதுனால அது வந்து இடப்பெயர். நெக்ஸ்ட் காவியா மாலையில் விளையாடினாள். அவர் வந்து ஒரு இந்த காலம் சொல்றாங்க, நேற்று, இன்று, நாளை. ஸோ இது எல்லாமே வந்து காலை, மாலை இது எல்லாமே வந்து காலப்பெயர்ல தான் வரும். ஸோ அது வந்து காலத்தை குறிக்கிறதுனால அது வந்து காலப்பெயர். நெக்ஸ்ட் காவியா தலை அசைத்தாள். தலை அப்படிங்கிறது ஒரு சினை பெயர். ஓகேவா? ஸோ உறுப்புகளை சொல்றதுனால அது வந்து சினை பெயர். நெக்ஸ்ட் காவியா இனிமையாக பேசுவாள். அவள் வந்து அவளுடைய பண்பை சொல்றாங்க. ஓகேவா? அவள் வந்து ஒரு சாஃப்டான கேரக்டர் வந்து சொல்றதுனால அது என்னன்னு சொல்றாங்கன்னா பண்பை சொல்றதுனால அது வந்து பண்பு பெயர். ஓகேவா? காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஓகேவா? ஸோ அவருக்கு ஒரு தொழில் அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆடுதல். அவளுக்கு படித்தல் அவளுடைய தொழில். அதெல்லாம் சொல்றது பாத்தீங்கன்னா தொழில் பெயர். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இடுகுறி பெயர், காரண பெயர். இடுகுறி பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி பாருங்க, நம் முன்னோர் பெயர் சொற்களை வந்து அவை வழங்கும் அடிப்படையில இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. ஸோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா இடுகுறி பெயர் நம் முன்னோர்கள் சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். ஸோ காரணமே இல்லாம இது ஏதோ ஒண்ணு இதுக்கு வந்து ஒரு பேர் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பேர் தான் வந்து ஒரு காரணமே இல்லாம வைக்கிறது. மண்ணு, மரம், காற்று எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு.
இடுகுறி பொது பெயர்னா என்னன்னு பாருங்க. ஒரு இடுகுறி பெயர் அத்தன்மையுடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக குறிப்பிடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ மரம்னு பார்த்தீங்கன்னா மரம் வந்து எல்லா மரத்தையுமே குறிக்கும். ஓகேவா? ஸோ காடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செடி கொடிகள் பூக்கள், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்தது தான் வந்து காடு அப்படிங்கிறது. ஸோ வந்து அந்த காட்டில் பார்த்திங்கன்னா விலங்குகளும் இருக்கலாம். ஸோ அந்த காடு அப்படிங்கிறது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. ஸோ காடுங்கிறது ஒரு பொதுவானது. ஸோ எல்லா காடுகளையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பெயராக அழைக்கிறது தான் நம்ம இடுகுறி பொது பெயர் அப்படிங்கிறது. இடுகுறி சிறப்பு பெயர் பாருங்க. ஒரு இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கருவேலங்காடுன்னு பாருங்க. ஸோ கருவேலங்காடுனா அந்த காட்டில் கருவேல மரங்கள் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் இடுகுறி சிறப்பு பெயர். ஒரு சிறப்பு, அதனோட சிறப்பை சொல்கிறது தான் வந்து இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேவா? அடுத்தது பாருங்க, காரண பெயர். நம் முன்னோர் சில பொருள்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டிருக்காங்க. ஸோ இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் வந்து காரண பெயர்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நாற்காலி. ஸோ நாற்காலி 4 கால்களை கொண்டுள்ளதால் அது வந்து நாற்காலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கரும்பலகை வந்து கருப்பாக இருக்கிறதுனால கரும்பலகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கருமையான பலகை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வாறு வந்து காரணம் கருதி வந்து இட்ட பொருள்களுக்கு இது வந்து காரண பெயர்னு சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க, காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்னு சொல்லிட்டு. காரண பொது பெயர் பார்த்தீங்கன்னா காரண பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக குறித்தா அது வந்து காரண பொது பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பறவைன்னு பார்த்தீங்கன்னா பறவை அப்படிங்கிறது எல்லா பறவை இனத்தையும் வந்து சேர்ந்ததாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் அது வந்து காரணம், அது வந்து பறக்கிறதுனால அது வந்து பறவை. ஓகேவா? ஸோ அது வந்து காரணம் கருதி இட்ட பெயர். அது வந்து பொதுவாக வந்து பறவைன்னு சொல்லிட்டு ஒரே வேர்டில் நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ அணின்னு பார்த்தீங்கன்னா அணியில் வந்து ஆண்களும் இருக்கலாம் பெண்களும் இருக்கலாம். ஒரு படை அப்படின்னு சொன்னு வச்சுக்கோங்களேன், படையில் வந்து ஆண்கள் இருக்கலாம் பெண்கள் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ ஒரு படைன்னும் போது அது வந்து ஒரு படையை மட்டும் குறிக்கிறது. ஸோ அது வந்து ஒரு இனத்தை மட்டுமே குறிக்கும் இல்லையா? ஸோ அதே போல தான் ஒரு காரணத்தை கருதி பொது பெயராக வந்து இட்டு வழங்குறது அப்படின்றது பார்த்திங்கன்னா காரண பொது பெயர் அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள். ஸோ அடுத்ததாக நம்ம காரண சிறப்பு பெயர் பார்க்கலாம். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வளையல் பார்த்தீங்கன்னா வளைந்து இருக்கிறதுனால அது வந்து வளையல். ஓகேவா? அதனுடைய சிறப்பை கருதி, அதாவது சிறப்பை மட்டுமே குறிப்பிடுறது வந்து காரண பெயர், அதாவது காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. மரங்கொத்தின்னு பார்த்தீங்கன்னா மரத்தை கொத்துற பறவை. ஓகேவா? ஸோ அதனால வந்து அதனுடைய சிறப்பின் காரணமாக நம்ம வந்து அதுக்கு வந்து காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து ஒரு பொருளை மட்டும், எல்லா பொருளையும், அதாவது மரம் கொத்தி அப்படிங்கிறது ஒரு பறவையை மட்டும்தான் சொல்கிறாங்க. ஓகேவா? பறவைகளில் ஒரு பறவையை மட்டும் காரணத்தோடு சொல்கிறதுனால அது வந்து காரண சிறப்பு பெயர் அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்க, நம்ம சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை அப்படிங்கிறதுக்கு ட்ரஸ்ட், தன்னார்வலர் அப்படிங்கிறதுக்கு வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் அப்படிங்கிறதுக்கு ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் அப்படிங்கிறத ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சமூக பணியாளர் அப்படிங்கிறத சோஷியல் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், திருக்குறள் இயல் 2 வாழ்வியல்ல இருக்குது. ஸோ அறன் வலியுறுத்தல் மனத்துக்கண் மாசினன் ஆதல் அனைத்து அறன் ஆகல நீர பிற. அதாவது உள்ளத்தால் நம்மளை வந்து குற்றமில்லாமல் இருக்கிறதா வந்து சிறந்த அறமாக சொல்கிறாரு. மற்றது எல்லாமே வந்து வெறும் ஆறாவாரம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்றாரு. ஸோ அழுக்காறு அப்படிங்கிறது பொறாமை, அவா வெகுளி அப்படிங்கிறது அவா அப்படிங்கிறது பேராசை, வெகுளி அப்படிங்கிறது சினம், இன்னா சொல் அப்படிங்கிறது கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்றது தான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்ததா ஈகை பாருங்க, மூன்றாவது திருக்குறள். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இல்லாதவங்களுக்கு தந்து உதவுறது தான் நம்மள என்னன்னு சொல்கிறாருன்னா ஈகைன்னு சொல்கிறாரு. மற்றது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து பயனை எதிர்பார்த்து செய்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்ததான் நான்காவது திருக்குறள். ஈத்துவக்கும் இன்பம் அறியார் கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர் அப்படிங்கிறாரு. இல்லாதவங்களுக்கு தர்றதால உண்டாகிற இன்பத்தை அறியாதவங்க பொருளை சேர்த்து வச்சு பின்னாடி வந்து இழந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்ததாக இன்னா செய்யாமை, ஐந்தாவது திருக்குறள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் அப்படிங்கிறாரு. ஸோ ஒருத்தவங்க நம்மளுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு துன்பம் செஞ்சவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நன்மையே செய்யணும். ஸோ அதுதான் அவங்களுக்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தண்டிக்கிற விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க நாணும்படி, அதாவது அவங்க வெட்கப்படுற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு நன்மை தான் செய்யணும். நம்ம திருப்பி என்ன பண்ணக்கூடாது, தீமையை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அடுத்ததாக ஆறாவது திருக்குறள். அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அதாவது மற்றவங்களுடைய துன்பத்தை தம்முடைய துன்பம் போல் கருதாவிட்டால் நாம் வந்து பெற்றுள்ள அறிவால் எந்த பயனுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்ததா ஏழாவது திருக்குறள். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. நம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எந்த செயலையுமே வந்து எக்காலத்துலேயும் யாருக்கும் சிறிதளவு கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்ததா எட்டாவது குறள். கொல்லாமை.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்ற வேண்டும். அதுவே வந்து அறநூல்களில் கூறப்படுற அறங்களில் சிறந்த அறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்ததா பெரியாரை பிழையாமை, ஒன்பதாவது திருக்குறள். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. அதாவது ஆற்றல் இருக்கிறவங்களை வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா இகழக்கூடாது. அதுவே வந்து தம்ம தீங்கு, அதாவது தீங்குலேருந்து காத்துக்கொள்கிற வழிகளில் சிறந்த வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. 10வது திருக்குறள் பாருங்க. எரியால் சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். அதாவது தீயில சுடப்பட்டவங்க கூட பிழைச்சிப்பாங்க, ஆனால் பெரியவங்களுக்கு தீங்கு செய்தவங்க வந்து தப்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்ததா அவ்வளோதான் கைஸ், இயல் 3 நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். TNPSC படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். Thank you all.